Hello everyone, welcome to Crazy Blossoms. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கவியோட ஈவினிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு வெனஸ்டே வந்து எடுத்த ரொட்டீன் தான். அதாவது நான் ஒர்க் போன ஃபஸ்ட்டு டேவோட ஈவினிங் ரொட்டீனும் கூட. ஸோ வந்து நான் வந்து கவி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷம் முன்னாடி வரணும். பட் அந்த அன்னைக்கு ஃபஸ்ட்டு டேவே கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. கீழ் வீட்டில் வந்து கவி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அவங்க வந்து நான் வர்ற வரைக்குமே ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அங்கே தான் வந்து இருப்பாள். ஏன்னா பஸ்ஸு வந்து முன்ன பின்ன வருது. ஸோ அதனால் என்னால் வந்து லேட் ஆயிடுது. நானுமே ஒரு 4:30 4:45 போல் வந்துடுவேன். ஆக்சுவலாக டைமிங் வந்து ஒர்க்கிங் டைமு 9 to 6 தான். நான் கவி வந்து இப்போது புது அட்மாஸ்ஃபியர் இங்கே அவனுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவன் ஸ்கூல் விட்டு வர்றக்குள்ளே நான் வந்து வீட்டுக்கு வந்துடணும். ஸோ அப்போ தான் வந்து அவன் என்னை தேட மாட்டான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 4 மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து கிளம்புற மாதிரி வந்து பர்மிஷன் வந்து கேட்டிருக்கேன். ஸோ அதனால் 4 மணிக்குங்கிறது 4:10க்கு பஸ் ஏறினேன் அப்படின்னா 4:40க்கு வந்துடுவேன். சப்போஸ் எனக்கு முன்னாடி கவி வந்திருந்தாலும் கீழ் வீட்டில் வந்து அவங்க பார்த்துக்குவாங்க கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் அவனை கூட்டிகிட்டு வந்துட்டு அவனுடைய ஒர்க் ரொட்டீன் எல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கவிக்கிட்ட நான் என்ன சொன்னது அப்படின்னா, அம்மா வந்து இனிமேல் வேலைக்கு வந்து போக ஆரம்பிச்சிட்டேன். முன்ன மாதிரி நீ நான் அம்முக்கா 3 பேரும் ஒரே பக்கம் போக போகிறது கிடையாது கவி. நான் வந்து ஆஃபீஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதனால் வந்து இனிமேல் நீங்கள் கொஞ்சம் குட்டி பையன்றது கொஞ்சம் பெரிய பையனாயிட்டீங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்துட்டீங்க. அதனால் உங்களோட வேலைகளை ப்ராப்பராக நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காம செஞ்சு பழகிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரிங்கம்மா அப்படின்ட்டுருக்குறான். அவனோட வேலைகள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்தோடனே செப்பலை கழட்டி அரேஞ்ச் பண்ணிவிட்டு புக் பேக்கை வந்து நீட்டாக புக் பேக் வைக்கிற இடத்துல வந்து வச்சுட்டு லஞ்ச் பேக் கொண்டாந்து சிங்க் கடியில் வச்சு லஞ்ச் பாக்ஸஸ் எல்லாம் எடுத்து சிங்க்கில் போட்டுறணும். யூனிஃபார்மை கொண்டு போய் வாஷிங் மிஷினில் போட்டுறணும். கைகால் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ்ஸு வந்து மாற்றிக்கணும். பெல்ட்டு டையும் வந்து யூனிஃபார்ம் டெய்லி வைக்கிற இடத்துலையே அவங்க வந்து வச்சிடணும். அப்போ தான் காலையில் டக்குன்னு அவனாகட்டும் நம்மாகட்டும் எடுத்து வந்து போட முடியும். ஏன்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் தூங்கிட்டாலும் நைட்டே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிட்டா தான், அதாவது அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து காலையில் கொஞ்சம் லேட்டானாலும் நம்ம வந்து அதை மேனேஜ் பண்ணி குழந்தைங்கள வந்து புறப்பட்டு ஸ்கூலுக்கு வந்து வைக்க முடியும். ஸோ இதை வந்து ஒரு ரொட்டீனாகவே மாற்றினா மட்டும்தான் இது வந்து சாத்தியப்படும். எப்போவுமே குழந்தைங்கள் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி. நம்ம என்ன நம்மளை கண்ணாடி பார்த்தா என்ன பண்ணும், நம்ம சிரித்தா சிரிக்கும், அழுதா அழுக்கும். அதே போல் தான் குழந்தைங்க வந்து நம்மளை பார்த்து வளர்றாங்க. நானுமே நிறைய கோவப்படுவேன். அதாவது ஸ்கூலில் இருந்தப்போவெல்லாம் அங்கே இருக்கிற டென்ஷன் கொஞ்சம் குழந்தைங்ககிட்டயே வந்து காட்டுவேன், கொஞ்சம் கத்துவேன். பட் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை நானே வந்து அப்படியே கரெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது கவி வந்து என்ன பண்ணணும்னா நான் சொல்ல சொல்ல எல்லா வேலையில வந்து செஞ்சிட்ருக்கான். இது இன்றைக்கி மட்டும் இல்லை கவி, தினமே நீ ஃபாலோ பண்ணக்கூடியது. அம்மாவை டிபெண்ட் பண்ணியோ அம்மாக்காவை டிபெண்ட் பண்ணியோ இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி 3 பேரும் ஒரே பக்கம் இருந்து வந்தோம். அம்மு வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடுவா.
அவளோட டிஃபன் பாக்ஸ், எங்கள் மூணு பேர்த்து டிஃபன் பாக்ஸுமே வாஷ் பண்ணி கமுத்திடுவா. அவளோட யூனிஃபார்ம் மட்டும் துவைச்சி போட்டுக்குவா. இப்போவுமே அவளோட யூனிஃபார்ம் மட்டும் துவைச்சி போட்டுக்குவா. அவளோட டிஃபன் பாக்ஸ் எல்லாமே அவள் கழுவிக்குவா. ஏன்னா அவளுக்கு முன்னாடி நாங்கள் வந்துடுறதுனால நாங்கள் அந்த வேலையை வந்து செஞ்சுருவோம், நான் செஞ்சுருவேன். ஸோ அதனால் அம்மா அவளோடைய வேலையை வந்து செஞ்சுக்குவா. ஸோ நம்ம எப்படி வந்து மோல்ட் பண்ணுறோமோ குழந்தைங்க கண்டிப்பாக அதே மாதிரி தான் வருவாங்க. கோவப்பட்டால் கோவம் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் கோவத்தை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது அப்படியே தானே அவங்க பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் என்னை ரெக்டிஃபை பண்ணிக்க வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களுமே உங்கள் குட்டீஸ்கிட்ட இந்த மாதிரி ஏதாவது நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. குழந்தைங்க கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் அப்படின்னா தான் அவங்களும் நம்மளை பார்த்து வந்து அதே மாதிரி இருப்பாங்க. ஸோ அவனுடைய வேலையெல்லாம் பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்து முடிச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு காலையில் வாங்கி வச்சு கொஞ்சம் புட்டு இருந்தது, ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டேன். ஸோ வந்து சாப்பிட்டு இனி கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறம் தான் ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்க்கலாம். இது உங்களோட விஷ் தான். கண்டிப்பாக பிடிக்குங்கிற நம்பிக்கையில் தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். குழந்தைங்க எப்போவுமே கண்ணாடி மாதிரி பிரதிபலிப்பாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அதை செய்வாங்க. அதை மட்டும்தான் மெயினாக இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ எகெயின் அதே தான். ஸோ இதுதான் இனிமேல் கவியோட ஈவினிங் ரொட்டீனாக வந்து இருக்க பொழுது அவனோட வேலையை அவன் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும். ஸோ இதே தான் மறுபடியும் மறுபடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me.